தமிழ் மொழியினை நமக்கு தந்திட்ட இறைவன் முருகன் தனது துணைவியார்களான வள்ளி தெய்வயானை ஆகியோருடன் குடிகொண்டிருக்கும் திருச்செந்தூர் கோயிலின் குடமுழுக்கு விழா அடுத்த மாதம் ஏழாம் தேதி நடைபெறுகிறது. அதில் நீங்களும் இருந்த இடத்திலிருந்தே பங்கு பெறக்கூடிய ஒரே ஒரு முழுக்க முழுக்க தமிழ் சொற்களான அந்த வரியை மட்டும் உச்சரித்து கலந்து கொள்ளுங்கள். அந்த ஒரே ஒரு வரி, அம்மைகள் அப்பன் முருகன் வள்ளி தெய்வயானை போற்றி, அல்லது அம்மைகள் அப்பன் என்பதை குறிக்கும் முதல் எழுத்தான ஆ என்பதை பயன்படுத்தி ஆ முருகன் வள்ளி தெய்வானை போற்றி என உச்சரித்து நீங்களும் அந்த குடமுழுக்கு விழாவில் கலந்து கொள்ளுங்கள். இதனை முடிந்தால் நீங்கள் நூற்றி எட்டு தடவை தொடர்ந்து உச்சரியுங்கள் அல்லது ஒரே ஒரு தடவை மட்டும் உச்சரித்து கலந்து கொள்ளுங்கள். தமிழால் ஒன்றுபடுவோம், தமிழர்களாய் ஒன்றிணைவோம். சு. மோகன சுகுமார், அறிவியல் கண்டுபிடிப்பாளர்.